அனைவருக்கும் வணக்கம். AMT positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு புறமே பிரதானம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், புறமே பிரதானம். என்ன சார் தலைப்பு என்னமோ போல இருக்கே, புரியலையே அப்படின்னா, புறம் அப்படின்னா வெளி, வெளிச்சூழல், வெளியில் உள்ள நிலை, External அப்படின்னு அதை ரெப்ரசன்ட் பண்ணுறது. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்னா அகம், உள்ளுக்குள்ள. இங்கே வெளியே எப்படி, அதுதான் பிரதானம் அப்படின்னு நம்ம செயல்பட வேண்டியிருக்கும். அதை AMT பாசிட்டிவ்ல ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த உலகியல் வாழ்க்கையில் புறமே பிரதானம் தான் செயல்படணும் நம்மளை. ஏன்னா மனிதர்களோட நம்ம சேர்ந்து சமூக வாழ்க்கை வாழ்கிறோம். மனிதர்கள் எல்லோருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய எக்ஸ்டர்னலை தான் பார்ப்பாங்க, புறத்தை தான் பார்ப்பாங்க. ஆள் எப்படி இருக்கான், அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அதை பார்த்து தான் ஒருத்தவங்களை தீர்மானிப்பார்கள். இது இயல்பு, உலகியல் நிலை. அது எல்லோரும் அப்படிதான் பார்ப்பாங்க. அவர் என்ன செய்கிறார், என்ன பேசுகிறாருங்கிறது மனிதர்கள் அவ்வளவா கவலைப்பட மாட்டாங்க. லைட்டாக பார்ப்பாங்க, அது பெரிய சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. என்ன செய்கிறார், தன்னை எப்படி வெளிப்படுத்தி கொள்கிறார் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அந்த நடிக்கிறது, அந்த ஒரு தோற்றத்தை சரி பண்ணிக்கிறது, இதெல்லாம் தான் அட்ராக்ட் பண்ணுறது, ஒரு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ புறமே பிரதானம் இந்த உலகியல் வாழ்க்கைக்கு அப்படின்னா அதுதான். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் அதனால தான் கொடுக்குறாங்க பாருங்க. உள்ளுக்குள்ளே அந்த கண்டென்ட், அந்த பொருளோட தன்மை ஓரளவு இருந்தாலும் வெளியில் எப்படி அட்ராக்டிவாக மற்றவங்களை கவரும்படி கொடுக்குறாங்க. அது போல தான் நம்ம புறத்தை வைத்து கொள்ள வேண்டும். அது இந்த உலகியலுக்கு தேவை, உலகத்தில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு தேவை. நம்ம ஒழுங்கற்ற வகையில் இப்போ அதுக்கு தான் சில நடிகர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண வாழ்க்கையில் இயல்பாக இருப்பாங்க. நடிக்கிறப்ப அதை மிகைப்படுத்தி நிறையா அந்த மேக்கப்லாம் போட்டு விக்கெல்லாம் வச்சு வேற மாதிரி அப்படி தன்னை இது அப்போ தான் பார்ப்பாங்க. இயல்பாகவே அவருடைய நடிப்பை காட்டினா யாரும் ரசிக்க மாட்டாங்க. அதை போல தான் நம்ம உலகியல் வாழ்க்கையில் வெளியில் கொஞ்சம் நடிக்கணும். நடிக்கிறவங்க தான் பெரிய ஆள் ஆகுறாங்க. அதனால தான் புறமே பிரதானம். உள்ளே நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணாலும் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது, எப்படியா இருந்தாலும் வெளியில் கொஞ்சம் மற்றவங்களுக்காக மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய சூழல்கள் இதெல்லாம் அமைச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி ஒரு தப்பான ஒரு புரிதல் தான். அதனால் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. அதுதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழியெலாம் சொல்லுவாங்க கிராமத்தில், பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் அது பாலுன்னு சொல்ல மாட்டாங்க, கல்லுன்னு தான் சொல்லுவாங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த சூழல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் புறமே பிரதானம் அப்படின்ட்டு. அண்டு இன்னொரு இந்த சொலவடை சொல் இருக்கும், உன் நண்பனை சொல் நீ யாருன்னு சொல்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா நீ யாரோட பழகுற, அவங்களோட தன்மை என்னவோ அதோட பாதிப்பு உனக்கு கண்டிப்பாக இருக்கும். இது உளவியல் ரீதியாகவும் சொல்லுவார்கள். ஹெரிடிட்டி பாதி, சூழல் பாதி, அதாவது பரம்பரை பாதி, அண்டு நீங்கள் வாழக்கூடிய என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் அதுவும் பாதியை ஏற்படுத்தும். அதுக்கு தான் ஒரு உளவியல் ரீதியாக டெஸ்ட் பண்ணதாலாம் சில ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. ஒரு ரவுடியோட பிள்ளைய நல்ல என்விரான்மெண்ட்டில், நல்லவர்கள் சூழலில், நல்ல ஃபேமிலி, ஒழுக்கமான ஃபேமிலியில் பிறக்க வைக்கிறப்ப அவன் ஒழுக்கமானவே உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி எண்ணங்கள் ஹெரிடிட்டியில் இருந்தாலும் சூழலில் அப்படி செய்யாதபடி தன்னை மாற்றிக்கொள்ளும்படி அவன் இருப்பான். அதே இது ஒரு நல்ல குடும்பத்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய போய் ஒரு தப்பான கேரக்டரில் விட்டா, அது ஒரு சில படம் கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு இப்போ ஐடியா இல்லை. அந்த சுற்றுச்சூழல் இவன் உள்ளுக்குள்ளே என்னதான் நல்லவனாக இருந்தாலும் வெளியில சூழலுக்கு ஏற்றபடி அவன் தவறுகள் செய்கிற மாதிரிலாம் வரும். ஸோ இப்போ நம்ம உலகத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா புறமே பிரதானம். இப்போ பெரிய பெரிய ஆடு, அட்வர்டைஸ்மெண்ட்டு அதெல்லாம் கொடுக்குற இதுதான் பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆகுது, பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் நடக்குது, அதுதான் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையுது. என்னதான் குவாலிட்டியான பொருளை இந்த சித்த வைத்தியர் இல்லை பாட்டி வைத்தியம் போல் செய்யக்கூடியவங்க அது போட்டதும் உடனே சின்ன அந்த சுவையை வச்சே சில உடல் உபாதைகளை சரி பண்ணுற மாதிரி சில மருத்துவ பொருள்களை வச்சுட்டே சிம்பிளாக இயற்கையாக கிடைக்கக்கூடியது, அது சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருள்கள், அது மாதிரி சிம்பிளான இதை வச்சுட்டு நம்மளுடைய உடல் உபாதைகள் பலவற்றை நம்ம சரி பண்ணுற மாதிரிலாம் சிம்பிளாக இருக்கும். ஆனால் அது பெருசாக எடுபடாது. அது அனுபவத்தில் தான் அந்த அந்த ஒரு வைத்தியர் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சவங்க அவங்க தான். அது லிமிட்டடாக தான் வளர்ச்சி இருக்கும். பட் வெளியில் பாப்புலராக ஆடு கொடுத்து ஆ ஊன்னு பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்களை பல நூற்றுக்கணக்கானங்கிறத மாறி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை தொடும். விட்டா இப்பெல்லாம் ஆடு கொடுக்கறது கோடிக்கணக்கான மக்களை தொடுவது போல இருக்கு. அதோட கண்டென்ட், அதோட இது தெரியாது. நீங்கள் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா அதோட பொருளோட மதிப்பு ஒரு 20-30% தான் இருக்கும். நீங்கள் பொருள் அந்த விலை கொடுத்து வாங்குறதுல. மீதி 70% பார்த்தீங்கன்னா அதன் மேலே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, இந்த டீலர்ஸ், அந்த நெட்வொர்க்கு, அந்த மாதிரி லாபம் வைத்துக்கொண்டு அப்படி வர்ற மாதிரி தான் 70%. அதாவது பாதிக்கு மேலே எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வைப்பாங்க, வச்சு விற்கிற மாதிரி இருக்குது. இதே இது 50 ரூபா பொருளுக்கு 50 ரூபா ஒருத்தர் விற்கிறாரு அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு 5 ரூபா, 5%, 10% லாபம் வச்சு விற்கிறது இயற்கையாக நேர்மையாக அப்படி அப்படி கொடுத்தா அது வந்து பெரிய அளவுக்கு ரீச் இல்லை. ஸோ அதனால தான் இந்த புறமே பிரதானம். நம்ம போகிறப்ப பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஏய் நெத்திக்கிட்டு போ, ஏன்னா அந்த புறம் முக்கியம். நான் பாட்டு இருக்கிறபடியே போவேன் அப்படின்னு இருக்க முடியுமா? வெளியில் போகிறப்ப ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் போவோம். வீட்டில் இருக்கிறப்ப வேற, வீட்டில் இயல்பாக இருப்போம். அகம்னா அது உடலையும் குறிக்கும், வீடையும் கொடுக்கும். ஸோ அங்கே கேஷுவலாக இருப்போம். அதே மாதிரி வெளியில் போக முடியுமா? ஸோ அதனால் இதை மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நான் இயல்பாக இருப்பேன், அப்படியே தன்னை வெளிப்படுத்தி கொள்வேன், அப்படியே தன்னை காட்டி கொள்வேன், அவங்கெல்லாம் பெருசாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் வெளி சூழலுக்காக, மற்றவர்களுக்காக கொஞ்சம் மாற்றி தன்னிட்ட உள்ள நெகட்டிவை கொஞ்சம் மறைத்து இப்படி பண்ணுறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்காக பொய்ய சொல்லுங்க, நடிங்க அப்படின்னு கொஞ்சம் நடிங்க தான் செய்யணும். ஆனால் உங்களுடைய நடிப்பு, உங்களுடைய பொய் மற்றவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதகம், பெரிய அளவுக்கு இழப்பு, பெரிய அளவுக்கு தீமையை கொடுக்குற மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா பாவம் வந்து சேரும். அது உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் திருவள்ளுவரும் சொல்லியிருப்பார், பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்க்கும் நன்மை பயக்கும் அணில்னு. புரை தீர்க்கிற, அதாவது குற்றத்தை தீர்க்கக்கூடிய மாதிரி நம்ம வந்து அந்த பொய்யை சொன்னா கூட அது உண்மை என கருதப்படும்னு, மற்றவங்களுக்கு அதனால பாதிப்பு அல்ல அப்படின்னா அப்படிதான் புகழ்றது. மேடை பேச்செல்லாம் அப்படித்தானே பேசுகிறாங்க. மேடை பேச்சே எப்படி இருக்கு? சும்மா அப்படியாக்கம் இப்படியாக்கம் வள்ளல்னு. அவர் ரொம்ப லிமிட்டடாக ஏதாவது உதவி செஞ்சிருப்பார். அவர் பேரு புகழுக்காக, சுயநலத்திற்காக, விளம்பரத்திற்காக ஏதோ செஞ்சிருப்பார். ஆனால் மேடை பேச்சில் அப்படி ஒரு பாரி வள்ளலுக்கு இணையாக பேசிட்டு இருக்கிற மாதிரி மேடை பேச்சினாலே அப்படியே அது மாதிரி தானே புலவர்களும்.
பாடி அந்த பரிசில் பெறறதுக்கு ஓவரா புகழ்ந்து விடுறது. அந்த பொய் வந்து பெரிய தீமை இல்லை, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நன்மை, இவருக்கு நன்மை நடக்குது. அந்த பொய்யால அவருக்கு நன்மை, இவருக்கு நன்மை, இவருக்கு பொருள் கிடைக்குது பாடினவருக்கு, அவங்களுக்கு ஒரு மன நிறைவு, சந்தோஷம், அவங்கள இன்னும் தூண்டும். இது மாதிரி நம்ம நிறைய செய்யணும், நிறைய உதவி செய்யணும், நிறைய தானம் செய்யணும் அப்படின்னு தோணும். அதனால அந்த இடத்துல பொய்ங்கிறது பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை, சிக்கலை ஏற்படுத்தாது, பாவத்தை கொடுக்காது. நன்மைனாக்கா அது புண்ணியம்தான் வரும். அந்த பொய் கூட புண்ணியத்தை கொடுக்குற மாதிரி வரும். அதனால நீங்கள் கொஞ்சம் வெளியில எப்படி நம்மளை வெளிப்படுத்திக்கிறோங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஆள் பாதி ஆடை பாதி அப்படிம்பாங்க. ஸோ இந்த உலகியல் வாழ்க்கைக்கு புறமே பிரதானம். நீங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி வேணாலும் இருக்கலாங்க. வெளியில கொஞ்சம் சூழலுக்கு ஏற்றபடி உங்களை மாற்றிக்கொள்வது, அவங்களோட சூழலோடு மற்றவர்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள் தான் பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியும். நான் each and every individual is unique one. ஒவ்வொரு மனிதர்களும் தனிப்பட்ட மனிதர்களும் தனியான ஆட்கள். அவரை போன்று வேற ஆள் கிடையாது. அவரோட புள்ள கூட அவரை போல இருக்காது. எப்படி மற்றவர்கள் இருப்பாங்க? எல்லாமே மாறும். உங்களை மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதை பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் மற்றவங்களோட விட்டு கொடுத்து, அவங்கள்ட்ட உள்ள ப்ளஸ் மைனஸோட விட்டு கொடுத்து இந்த புறத்தை சரியாக வைத்து கொள்வார். ஒரு வீட்டில் இருக்கா அப்படின்னா எய்த்த வீடு, அந்தாண்ட வீடு, பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலும் சண்டை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்னு பண்ணிட்டு இருந்தா இந்த புறத்தை சரியாக வைத்து கொள்ளலை அப்படின்னா அவனுக்கு எப்படி மதிப்பாங்க மக்கள்? அதே இது நீ அதுக்காக சண்டையும் போடக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் என்ன பண்ணாலும் வாங்கிக்கணும், மழுங்கையாக இருக்கணும், ரொம்ப தன்னை வீணாக்கிக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ராப்பராக இப்போ அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னா அதை முறையாக வெளிப்படுத்தணும். உங்களை அறியாமல் வேகமாக பேசினாலும் அப்புறம் சாந்தமாக பேசி புரிய வைக்கிறது இப்படி செஞ்சிடணும். மீறி வருது அப்படின்னா அது அவன் பண்ணுறது தப்புங்கிறப்ப நம்மளும் தப்பு பண்ணுற மாதிரி வேகமாக பேசுறது, கோவப்படுறது, சண்டை போடுறது தப்பு கிடையாது. அதனால பாதிப்பு வராது. அது யாருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா அந்த மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு. மெடிடேட் பண்ணுறவங்க ஒரு வித விழிப்புணர்வோடையே சண்டை போடுவாங்க. அதனால பெரிய பாதிப்பே வராது. அவங்க என்ன பண்ணாலும் அந்த தன்மை இருக்கும். ஏன்னா அதில் ஒரு விழிப்புணர்வு இருக்கும். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், அவங்கள அறியாமல் பேசுவது போல, பட்டுன்னு ரியாக்ட் பண்ணுவது போல தோன்றும் மற்றவங்களுக்கு. ஏன் அவருக்கே கூட அப்படி இருக்கும். பட் உள்ளுணர்வு அந்த கண்ட்ரோலை கரெக்டாக வச்சிருக்கு.
அதனால பெரிய இழப்பு வராது. இவர் செய்யறதுல இந்த மெடிடேட் பண்றவர் தவறே கோவமா பேசிட்டார், அன்பார்லிமெண்ட் வேர்டு ஏதாவது ஒன்று அடித்தடி ஏதாவது பண்ணிட்டா கூட மற்றவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதில் உள்ள அந்த நெகட்டிவான செயலை கூட பாசிட்டிவாக எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு புறத்தில் கொஞ்சம் நம்ம நடிக்கணும். புறத்துக்காக, அதாவது வெளிக்கு, மற்றவர்களுக்காக, சூழலுக்காக தன்னை மாற்றி கொள்ளணும். அந்த உயிரினம்தான் பெரிய அளவுக்கு வளரும். அந்த வளர்ச்சிங்கிறதே அப்பதான் கிடைக்கும். நீங்களே சாதாரண நன்னீரில் வாழக்கூடிய அந்த மீனை பிடிச்சிட்டு போய் கடல்ல விடுங்க, வெறும் பாறைகளாக இருக்கு, அந்த இடத்துல விடுங்க. அங்கே உள்ள மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மின்னடி வந்து ஒரு ஒரு முள் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கத்தி போல நீட்டிகிட்டு இருக்கும். அந்த பாறையில் உள்ள பாசியெல்லாம் நோண்டி நோண்டி சாப்பிட்ற மாதிரி. இந்த மீன் சாதாரண ஏதோ கெண்டை மீன் ஏதோ சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஏதாவது ஒரு மீனை விட்டீங்கன்னா அது அப்படி அது அந்த சூழலுக்கு ஏற்றபடி தன்னை தேய்ச்சி தேய்ச்சி அதுக்கும் அப்படி கொம்பு மாதிரி முளைச்சிடும். அதே போல தான் புறத்தை நம்ம சரியாக வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிறது புறத்தில் கண்டிப்பாக தேவை. அப்போதான் வளர்ச்சி அடைய முடியும். தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது வேற, வீட்டில் இருக்கிறது, உள்ளுக்குள்ள நீங்க எப்படி ஃபீல் பண்றதுங்கிறது வேற. இங்க உலகியல் வாழ்க்கையில ஜெயிக்கணுமா? கண்டிப்பா. உலகியல் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுனா என்னங்க? பொருள் சார்ந்து, புகழ் சார்ந்து பெரிய அளவுக்கு முன்னேற வேண்டுமா? கண்டிப்பாக புறமே பிரதானம்னு நீங்க உங்களுடைய செயல்பாடுகள், வெளிப்பாடுகள் இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். சும்மா நான் இருக்கிறபடியே இருப்பேன், அப்படியே வெடுக்குன்னு இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுவேன், இஷ்டத்துக்கு என்ன ஐயா அவனா சோம்பேறிப்பா, அவனா கோவக்காரன்பா, அவன் இப்படி பேர் வந்துடும். ஒரு சூழலோட நெருங்கி இணைந்து மற்றவர்களோட இணைந்து செய்யறப்ப மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். தனித்து தனி மரம் தொப்பாகாதும்பாங்க. அதை புரிஞ்சிக்கணும். மற்றவர்களோடு சூழலோடு இணைந்து செயல்பட்டு பாருங்க, ஆச்சரியமான ரிசல்ட் வரும். அதில் உள்ளுக்குள்ள கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு பண்ணக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ அகமும் புறமும் இணைய ஆரம்பிக்கும், ஒரு சமநிலை வரும். பட்டுன்னு ரியாக்ட் பண்ண மாட்டீங்கன்னு ஏற்கனவே நான் AMT பாசிட்டிவ்ல பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ புறத்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் வளர்ச்சி வரும். புறத்தை சரியாக வைத்து கொள்பவன், ஒரு முரண்பாடு இல்லாமல் மற்றவர்கள் சூழலை வைத்துக் கொள்பவன் தான் முன்னேற முடியும். அதுதான் பெரியவங்க இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை.
அப்படிம்பாங்க. இயற்கைன்னா அது சுற்றுச்சூழலையும் ரெப்ரசன்ட் பண்ணும். அங்கே கிடைக்கிற பொருள் அங்கே இருக்கிற சூழலுக்கு ஏற்றபடி சூழலை அழித்து கொள்ளாமல் மற்றவர்கள் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு நடப்பவனே ஜெயிப்பான். அதனால தான் புறமே பிரதானம்ட்ட நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் ஃபீல் பண்ணீங்கன்னா புரியும் இவர் சொல்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு. அது பலர் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களையும் கம்பேர் பண்ணீங்கனாலும் ஒரு புரிதல் உங்களுக்கு, ஒரு உணர்தல் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களை அறியாமல் மாற்றம் நடக்கும். இதாங்க அந்த Astro Mind தெரப்பியோட கான்செப்டு. இதில் இந்த பாசிட்டிவ்னு கொடுக்கறது உலகியல் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு. ஸோ AMT positive அன்புள்ளங்கள் அனைவருமே புறமே பிரதானம்ங்கிறத குறிக்கோளாக வச்சுக்கோங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.